நிறைய குடும்பங்களை வேதனைப்படுத்துகிறது இந்த வாக்குவாதம். அதனால்தான் ஆண்டவர் பைபிள்ல சொல்லுகிறார், வாக்குவாதம் ஸ்டார்ட் ஆகும் போதே என்ன செஞ்சிடணுமா? விட்டுறணும், விட்டுறணும். யாராவது ஒருவர் விட்டுறணும். விட்டாதான் அந்த குடும்பத்துல சமாதானம் வரும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ற வரைக்கும் நம்ம என்ன பண்றது இல்ல, விட்டு கொடுக்கறதே இல்லை. விட்டு கொடுக்கிறவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவங்க விட்டு கொடுப்பதே இல்லை. உலக மனிதர்கள் கூட சொல்றாங்க, கெட்டு போறவங்க விட்டு கொடுப்பதே இல்லை. இன்னைக்கு நீங்க விட்டு கொடுக்கிறவங்களா இருக்கிறீங்களா? குடும்பத்துல விட்டு கொடுக்காட்டா வெளியே ஆபீஸ்ல போய் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? சபையில எப்படி விட்டு கொடுக்க முடியும்? சமுதாயத்துல எப்படி விட்டு கொடுக்க முடியும்? சொந்த குடும்பத்திலே விட்டு கொடுக்க முடியலையே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி பிள்ளைங்க பெற்றோரை கனம் பண்ணணும். நீங்க கனம் பண்ணாவிட்டால் அது பாவமாக எண்ணப்படும். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, வாலிப பிள்ளைங்க மட்டும் கிடையாது, திருமணமான பிள்ளைகள் கூட குடும்பத்துல பெற்றோரை கனம் பண்ணுங்க. நிறைய தாய் தகப்பன்மார் தங்களுக்கு பிள்ளைகள் கவனிக்கலங்கிற ஒரு பாரம் அவர்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கிறது. பெற்றோரை எதிர்த்து பேசுறது, கேவலமா பேசுறது, அலட்சியமா பேசுறது, அதே மாதிரி மருமகள் மாமியார அலட்சியமா பேசுறது, அதே மாதிரி மாமியார் மருமகளை வேதனைப்படுத்தி பேசுறது, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நம்ம குடும்பங்கள்ல இல்லைன்னு சொல்லல, இருக்குது. ஆனா ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே பலன் கொடுங்க, இந்த நீங்க விரும்பாத காரியங்களை என் குடும்பத்துல காணப்படாதபடிக்கு அதை விட்டு விடுவதற்கு எனக்கு கிருபை தாங்க. நிறைய பேர் எப்படி ஜெபம் பண்றோம், ஆண்டவரே என் கணவனை ரட்சியும், என் மாமியாரை சந்தியும், என் மருமகளை சந்தியோன்னு அடுத்தவங்களை தான் சந்திக்கும்படி கையை நீட்டி ஜெபிக்கிறோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? உங்களுடைய பாவங்களை நீங்க ஆண்டவரிடத்துல அறிக்கை பண்ணுங்க, நீங்க ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகுங்க, நீங்க சில காரியங்களை விட்டுவிட நீங்க அர்ப்பணிங்க. தேவையில்லாத காட்சிகளை நம்ம போன்ல பாக்குற காரியங்கள், நிறைய காரியங்கள் சொல்லிட்டே போலாம். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது இல்லையா?